யோசேப்பு ஏன் இவ்வளவு பெரிய ஓட்டம் ஓடினான் தெரியுங்களா? ஒரே ஒரு தரிசனம் கர்த்தர் அவனுக்கு கொடுத்தார். ஒரு நாள் வரும் மகனே, நான் உன்னை இப்படி உயர்த்துகிற போது இந்த தேசத்தில் உள்ள சகலவற்றின் மேலோ நீ ஆளுகை செய்வாய், அதிகாரம் பொருந்தினவனாய் இருப்பாய் என்ற ஒரே ஒரு ஒற்றை தரிசனத்துக்காக யோசேப்பு ஓடின ஓட்டங்கள் எத்தனை தெரியுங்களா? பட்ட பாடுகள் எத்தனை தெரியுங்களா? கடந்து போன அவமானங்கள் எத்தனை தெரியுமா? எல்லாவற்றையும் தாண்டி ஒற்றை தரிசனத்தை பிடித்து கொண்டு என் தேவன் எனக்கு ஒன்றை சொல்வாரானால் என் தேவன் அதன் வாழ்விலே செய்து முடிப்பார் என்கிற ஒரு பெரிய நம்பிக்கையோடு கூட ஓடுகிறான். ஒரு நாள் வரும், உன்னை விரோதித்தவன், உன்னை நிந்தித்தவன், உன்னை ஏளனமாய் பேசினவன், எதிராய் நின்றவன் எல்லாரும் ஒரு நாள் உனக்கு முன்னாலே நிற்கும்படியாய் கர்த்தர் உன் தலையை உயர்த்துவார், உன் அதிகாரத்தை உயர்த்துவார், உன் ஆளுகை உயர்த்தப்படும். உன்னை மேன்மையான இடத்திலே கர்த்தர் வைக்கிற போது எல்லாம் அப்படி ஆகும். என்னை மாத்திரம் சார்ந்திரு.